வணக்கம். திருப்பரங்குன்றம் மலை மேல இருக்கக்கூடிய தீபத்தூண்ல கார்த்திகை தீப நாளான நேற்று தீபம் ஏத்தணும்னு சொல்லி ஏற்கனவே மதுரை உயர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. நேற்று இந்த இந்து விரோத திமுக அரசு அந்த உத்தரவை செயல்படுத்த மறுத்து அடமண்டா அராஜகமா அந்த மனுதாரர்களையும் முருக பக்தர்களையும் பொதுமக்களையும் வலுக்கட்டாயமாக தடுத்து நிறுத்தினாங்க. சிஐஎஃப் வீரர்கள் வந்ததுக்கு பிறகும் அவங்கள செயல்படுத்த விடல, தீபம் ஏத்தல. இன்னைக்கு 2 நீதிபதிகள் கொஞ்சம் பெஞ்சுக்கு வந்து தமிழக அரசு மேல்முறையீடு செஞ்சாங்க. அந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. மீண்டும் இன்னைக்கும் தீபம், இன்னைக்கே தீபம் ஏத்தணும்னு சொல்லி நீதிபதி உத்தரவிட்டாரு. இன்னைக்கும் செயல்படுத்தாம இந்து மக்களை வஞ்சிக்கக்கூடிய வேலையை இந்த இந்து விரோத திமுக அரசு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களோ இல்லை வேறு மதத்தை சேர்ந்தவங்களோ இந்த தீபம் ஏத்துறதுக்கு யாரும் எந்த விதமான எதிர்ப்பும். ஆனா இந்த இந்து விரோத திமுக அரசு பதட்டத்தை உருவாக்கணும், இந்துக்களுக்கு எதிராக செயல்படணுங்கிற நோக்கத்துல தொடர்ந்து திட்டமிட்டு இந்த பதட்டத்தை, அசாதாரண சூழ்நிலையை உருவாக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு முழுக்க முழுக்க வாக்கு வங்கியாக தான் இருக்கணும் இஸ்லாமியர்கள். ஏன்னா இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்காங்க, அவங்க ஒற்றுமையா இருக்க மாட்டாங்க. ஆனா இஸ்லாமியர்கள் ஒற்றுமையா இருக்காங்க. அவங்களுடைய வாக்கு வங்கியை நாம முழுமையா பயன்படுத்தணுங்கிற நோக்கத்துல தொடர்ந்து இந்துக்களுக்கு எதிராக இந்த இந்து விரோத திமுக அரசு திட்டமிட்டு செயல்பட்டு இருக்கு. இது உச்சபட்ச ஆணவம். 2 முறை 2 நாள் தீபம் ஏற்ற வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும் அதை நான் செயல்படுத்த மாட்டேன், நீதிமன்ற உத்தரவை நான் மதிக்க மாட்டேன்னு சொல்லி இந்த அளவுக்கு ஒரு அடமண்டா ஒரு ஆட்சி நிர்வாகம் இருக்குதுன்னா உலகத்துல எந்த ஒரு நாட்டிலையும் இந்தியாவில் எந்த ஒரு மாநிலத்திலையும் இருக்காது. அப்படி ஒரு மோசமான இந்து விரோத சக்தி இந்த தமிழ்நாட்டில் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு நாம முடிவு கட்டணும்னு சொல்லி சொன்னாக்க 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்மளுடைய வாக்கின் மூலமாக இந்த இந்து விரோத திமுகவுக்கு முடிவுரை எழுத வேண்டும். இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல இந்த மனுதாரரையும் பொதுமக்களையும் முருக பக்தர்களையும் இந்த காவல் தமிழக அரசின் ஏவல் துறை வலுக்கட்டாயமாக கைது பண்ணி வச்சிருக்கிறாங்க, மண்டபங்களில் தங்க வச்சிருக்காங்க. இந்த நிகழ்வுக்கு நாம எல்லாரும் அவங்கவுங்க இருக்கக்கூடிய பகுதிகள்லேருந்து அவங்களால முடிஞ்ச வகையில நம்மளோட எதிர்ப்பை பதிவு பண்ணணும். இந்த எதிர்ப்பை ஒன்றிணைத்து நம்மளுடைய மக்களுக்கு புரிய வச்சு வர இருக்கிற 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த திமுக, இந்து விரோத திமுகவை தமிழக அரசியலில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும். இதற்கு நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து உழைக்க வேண்டும். நிச்சயமாக எம்பெருமான் முருகனின் திருவருளால் அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றப்படும். நம்மளுடைய மனுதாரர்கள், முருக பக்தர்கள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களின் வேண்டுதல் முயற்சி நிச்சயமாக பலனளிக்கும். இதற்கான தீர்வு விரைவில் கிடைக்கும். நீதிமன்றம் மூலமாக இந்த தீபம் ஏற்றி அடுத்த தீபத்திற்குள்ளாக இந்த இந்து விரோத திமுக ஆட்சி அதிகாரத்திலிருந்து மட்டுமல்லாமல் தமிழக அரசியலிலிருந்தே தூக்கி எறியப்படும். ஏன்னா அவங்க வந்து முருகப்பெருமானை பகைச்சுக்கிட்டாங்க. நிச்சயமாக இதற்கு முடிவு கட்டப்பட வேண்டும். எம்பெருமான் முருகன் அவர்களை பார்த்துக் கொள்வார். நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த நிகழ்வை நடத்தி காட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். வெற்றிவேல் வீரவேல்.